உலகத்தையே ஜெயிச்ச அலெக்சாண்டர் இருக்கிறார் இல்லையா, அவரு பாரசீக நாட்டின் மேல படையெடுத்து போறார். அந்த மன்னன்லாம் அடிச்சு புடிச்சு தப்பிச்சு ஓடிடுறாங்க. இப்ப திடீர்னு அலெக்சாண்டருக்கு பயங்கர ஜுரம், காய்ச்சல். அவர் கூட வந்த வைத்தியர்களால சரி பண்ணவே முடியல. யார் யாரோ சரி பண்ணி பாக்குறாங்க, முடியல. திடீர்னு ஒரு மருத்துவர் வர்றார். நான் வேணா உங்களுக்கு சரி பண்ணவா, நீங்க யாரு? இந்த நாட்டை சேர்ந்தவன், உங்க பேர் என்ன அப்படின்றான். என் பேர் பிலிப் அப்படிங்கிறார். சரி மருந்து அரைங்க. மருந்து அரைச்சி ஒரு டம்ளர்ல ஊத்தி கொடுக்குறார். அலெக்சாண்டர் குடிக்க போறாரு. அப்ப அமைச்சர்கிட்ட, அவருடைய நம்பிக்கையான அமைச்சர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தை வாங்கி இப்படி பாக்குறார். அந்த கடிதத்துல என்ன எழுதியிருக்குன்னா, வந்திருக்கிற மருத்துவர் கொடுக்கிற எதையும் சாப்பிடாதீங்க, அவர் எதிரி நாட்டு மருத்துவர், அதுல ஒருவேளை விஷம் கலந்திருக்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். இந்த லெட்டர் அந்த மருத்துவர் கையில, இந்த கையில கொடுத்துட்டு அவர் படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் குடிச்சிடுறார். இந்த மருத்துவர் படிச்சுட்டு பதறார், ஐயோ நான் விஷம் எதுவும் கலக்கல, நான் உங்களை நம்புறேன், அதனாலதான் லெட்டர் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் குடிச்சிட்டேன்ல மருந்த, எப்படி சார் நம்புனீங்க? உங்க அமைச்சர் சொன்ன வார்த்தைய நம்பாம யாரோ ஒருத்தனான என்ன எப்படி நம்புனீங்க? இப்ப அலெக்சாண்டர் சொன்ன வார்த்தை வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. நீங்க வந்த போது உங்ககிட்ட கேட்டேன், உங்க பேர் என்ன அப்படின்னு. பிலிப்னு சொன்னீங்க. பிலிப் என்பது என் தந்தையின் பெயர். எங்க அப்பா பேரை வச்சிருக்கிற ஒருத்தன் எனக்கு துரோகம் செய்ய மாட்டான். இப்ப அப்பாவுடைய பேர் அப்படிங்கிறது எவ்வளவு வலிமையான ஒன்று. அதனாலதான் பிள்ளைகள் தலையெடுத்து வரும்போது அப்பாவுடைய பெயரை தன்னுடைய தொழிலுக்கோ கம்பெனிக்கோ இல்ல துணையினோ அப்பாவுடைய பெயரை போடுகிறார். அப்ப அப்பாவுடைய பெயர் என்பது நமக்கு வலிமை தரக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கிறது. அது வெறும் பெயர் இல்லை. அம்மாவுடைய பெயரும் அப்படித்தான். பாரதி ராஜா நிறைய சினிமா எடுத்தார். தமிழ் சினிமாவுடைய தலையெழுத்தையே அவர் மாத்தினார். அதுல கருத்தம்மான்னு ஒரு படம் எடுத்தார். அதுல பாத்தீங்கன்னா அந்த உசிலம்பட்டி மதுரை சைடெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க நிறைய பிறந்துருச்சுன்னு வைங்க, சடக்குன்னு கள்ளிப்பாலை அரைச்சி ஊத்தி விட்டுருவாங்க, அது பாவம் செத்து போயிடும். அதுல கருத்தம்மாங்கிற பிள்ளைய சாகடிக்கணும்னு அவங்க அப்பா நினைச்சிருப்பார். ஆனா அந்த கள்ளிப்பாலுக்கு தப்பிச்சுதான் அந்த பிள்ளை அவங்க வீட்டுல வளரும். ஒரு காலத்துல அவங்க அப்பாவுக்கு கைகால் வராம போகும்போது அவங்க அப்பாவை ஒரு குழந்தையை போல உட்கார வச்சு குளிக்க வச்சு ட்ரெஸ் மாத்தி சாப்பாட்டு ஊட்டுவா. அப்ப கண்ணீரோடு நான் வேண்டாம்னு நினைச்ச மகதான் என்னைய வேணும்னு பாதுகாக்கிறான்னு அவங்க அப்பா அழுவார். இந்த கருத்தம்மாங்கிற பேர் யாரோட பேர் தெரியுமா? பாரதி ராஜாவுடைய அம்மா பேர். அந்த படத்துக்கு அவர் விருது வாங்கினார். ஒரு அன்பான மகளுக்கு தன் அம்மாவின் பெயரை வைத்திருக்கிறார் என்றால் அந்த படத்துடைய பேர் என்பது வெறும் பேர் இல்லை, தன் அம்மா மீது கொண்ட நேசம் அங்கே ஒரு அடையாளமாக நிற்கிறது. இன்னைக்கு நீங்க மதுரை மாவட்டங்கள்ல உசிலம்பட்டி சைட்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது நடந்தது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு துயரம் நடந்தது. அதையும் தாண்டி இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா நல்ல பேர் வைப்பாங்க, ரெண்டாவது குழந்தை பிறந்துருச்சுன்னா வேம்புன்னு பேர் வைப்பாங்க. பாப்பாவுக்கு எப்படி வச்சாங்கன்னு தெரியல.
வேம்புன்னா கசக்குதான். ரெண்டாவதும் பொம்பளை பிள்ளைன்னே கசக்குது வேம்பு. மூணாவதும் பொம்பளை பிள்ளை பேர் பிறந்துச்சுன்னு வைங்க, போதும் பொண்ணுன்னு பேர் வைப்பாங்க. நாலாவதும் பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு வைங்க, வேண்டாம் பொண்ணுன்னு பேர் வைப்பாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பிள்ளைக்கு வேண்டாம்னே பேர் வச்சுட்டாங்க, பொண்ணுன்னு கூட வைக்கல. மூணாவது பொம்பளை பிள்ளை கூலி வேலை செய்கிற அம்மா அப்பா வேண்டாம்னே பேரை வச்சுட்டாங்க. ஆனால் வேண்டாம்னு பேரை வச்சுட்டாங்கன்ட்டு இந்த பிள்ளை கஷ்டப்பட்டு படித்து விஐடியில் போய் சேர்ந்துருக்கு. போனோடனே பிரின்சிபால் கேட்டிருக்காரு, உங்க பேர் என்னம்மா அப்படின்னு. வேண்டாம் அப்படின்ட்டு போயிருச்சு. நான் கொடுத்தாங்க, இவ வேண்டாங்கிறா அப்படின்னு கூட இருக்கிற பிள்ளைங்களாம் சொல்லியிருக்காங்க, அவ பேரே வேண்டாம் தான் சார். எல்லாரும் கேலி பண்ணியிருக்காங்க, எனக்கு இது வேண்டாம், எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணை கேலி பண்ணிட்டே, அந்த நல்ல பேர்னாலே நம்ம ஊர்ல கேலி பண்ணுவாங்க, வேண்டாம்னு பேர் வச்சா எவ்வளோ கேலி பண்ணுவாங்க. அந்த பொண்ணு 4th year படிக்கும்போது அவங்க காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ ஜப்பான்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் நடத்துச்சு. அந்த இன்டர்வியூல அதிக மதிப்பெண் எடுத்து வருஷத்துக்கு 22 லட்சம் ரூபாய் சம்பளத்துல தேர்வு செய்யப்பட்ட பெண் வேண்டாம் என்று பெயர் வைக்கப்பட்ட பெண். எந்த பிள்ளைக்கு வேண்டாம்னு பேர் வச்சாங்களோ அந்த பொண்ணு தான் எங்க நிறுவனத்துக்கு வேண்டும் என்று ஜப்பான் தேர்ந்தெடுத்தது. இப்ப தன் அறிவால் தன் பெயரின் தலையெழுத்தை மாற்ற முடியும் என்று இந்த தமிழ் மண்ணில் ஒரு பெண் நிரூபித்திருக்கிறாள் என்றால் பெயர் என்பது வெறும் பெயர் இல்லை. இப்ப புத்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். இன்னைக்கு எல்லார் வீட்லயும் புத்தர் வாங்கி வச்சிடறோம். அவருடைய ஆலோசனையை பின்பற்றுறோமோ இல்லையோ, எல்லா வீட்லயும் ஒரு குட்டி புத்தா, தூங்குற புத்தா, சிரிக்கிற புத்தா, உட்கார்ந்துருக்கிற புத்தா, சைடில் இப்படி பார்க்குற புத்தா, எல்லார் வீட்லயும் ஒரு புத்தர் இருக்கிறார். அவருடைய முழு பேர் என்னது? கௌதம புத்தர். கௌதம அப்படிங்கிறது யார் கொடுத்த பட்டம்? புத்தர் பிறந்த 6வது நாள் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இந்த 6வது நாள்ல இருந்து அவரை தூக்கி வளர்த்த அவங்க சித்தி, சிற்றன்னைக்கு பெயர் கௌதமி என்று பெயர். அவர் தன்னுடைய எல்லா விஷயங்களையும் துறந்து விட்டாலும் கூட, அரண்மனை, நாடு, அரச பட்டம் எல்லாத்தையும் துறந்தாலும் கூட, தன் பெயரையே துறந்து புத்தராக மாறினாலும் கூட, தன்னை வளர்த்தெடுத்த சிற்றன்னையின் பெயரை துறக்க முடியவில்லை. கௌதம புத்தராக அவர் மாறி போனார். சில நேரம் சின்னமா வந்தாலும் நல்லது நடக்கும். புத்தருக்கு நடந்திருக்கு. நான் புத்தரை பத்தி சொல்லிட்டு, அம்மா எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அம்மா இல்லாத போதுதான் தெரியும். பிள்ளைகள் அடித்து கொள்ளும் போது நம்மளுக்கு தெரியும், அம்மா இருந்திருக்கலாம், இருந்திருந்தா நல்லா இருக்கும்.